Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கும் உண்டான ஆகஸ்ட் மாத ராசி. அந்த கிரக நிலைகள் எங்கே இருக்குது அதை வச்சு ஒரு ராசிக்குமே சொல்ல போகிறோம். விசேஷமான பலன்கள் சொல்ல போகிறோம், பரிகாரங்கள் சொல்ல போகிறோம், உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை சொல்ல போகிறோம், முக்கியமான நிகழ்வுகள் என்னன்றது சொல்ல போகிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான இந்த ஆகஸ்ட் மாத பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போவுமே நானே ராஜா நானே மந்திரி இப்படி தான் இருப்பீங்க. அது கொஞ்சம் விட்டு கொடுத்து வாங்களேன், எல்லோருடையும் சரிசமமாக பழக பாருங்களேன். நம்ம தான் எல்லாம், அடுத்தவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. தனியாக தான் இருக்கணும்னு நினைக்காதீங்க. எல்லோடையும் ஒத்துப்போங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் செய்யும். அப்படிப்பட்ட இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களை பார்க்கும் பொழுது உங்கள் மனதில் ஏதோ ஒரு குழப்பம், தயக்கம் இப்படி தான் ஏற்பட்டுன்னே இருக்கும். அதை யார்கிட்ட போய் சொல்லக்கூட உங்களுக்கு தோணாது. அப்பேற்பட்ட குழப்பமாக தான் இருக்கும். அது வெளியில் சொல்ல முடியாத குழப்பமாக இருக்கும். அதுதான் அப்படி சொல்கிறேன். அப்போ நீங்கள் கவனமாக இருந்து வெளியே வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? தியான மார்க்கமாக போகலாம், இறை வழிபாடு பண்ணலாம். நீங்கள் கூட பெருசாக இறை வழிபாடு அவ்வளோ பண்ணுறவங்க ஆளு கிடையாது. இருந்தாலும் சில நேரங்களிலே நம்மளுக்கு கஷ்ட நேரம் வரும்போது நம்மளுக்கு கடவுள் தான், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத கடவுள் கண்டிப்பாக காப்பாற்றுவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது உண்மையான விஷயம். அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன். எல்லாமே உண்டு தான். நம்பினோருக்கு நடராஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்பிக்கை தான். நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. அப்போ நீங்கள் கண்டிப்பாக இறை நம்பிக்கை வழிபடுத்தணும், தியான மார்க்கமாக போகணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் நல்லா முன்னுக்கு வர முடியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பண விஷயத்திலே நீங்கள் கவனம் வேண்டும். டக்குன்னு பைசா இருக்கும், சரின்னு செலவாயிடும். ரொம்ப வறுமை நிறம் சிவப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் சரி பண்ணால் என்ன பண்ணணும்? முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். முன்னாடியே சேர்த்து வச்சுக்கணும், அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கணும். வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. வீண் செலவு பண்ணக்கூடாது, தேவையான செலவு மட்டும் பண்ணிட்டு வரணும். அப்போ தானே பணம் தங்கும். இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு நம்மகிட்ட காசு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் பிரச்சனை வந்து கண்டிப்பாக வரும். இல்லைன்னா பிரச்சனை உண்டு பண்ணுவாங்க, மூன்றாம தலையிடுவாங்க, கண்டிப்பாக வரும். அப்போ நீங்கள் அதுக்கு விட்டு கொடுத்து போகணும். மனைவியாக இருந்தால் கணவனுக்கும், கணவன் இருந்தால் மனைவி விட்டு கொடுத்து போகணும். அவங்க மூணாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டு நடக்கக்கூடாது. நீங்கள் மனைவிட்ட கணவனாக இருந்தால் விசாரிக்கணும், கணவனாக இருந்தால் மனைவிட்ட விசாரிக்கணும், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட விசாரிக்கணும். விசாரித்து தான் நீங்கள் முடிவு பண்ணணும். டக்குன்னு எடுத்தவங்க வந்தோடனே அடுத்தவங்க பேச்சை கேட்டுன்னு போகக்கூடாது. இதனால தான் நிறைய பேருக்கு டைவர்ஸ் ஆகிடுது, விவாகரத்து பண்ண அப்புறம் ஃபீல் பண்ணுறாங்க, அப்புறம் கஷ்டப்படுறாங்க. அப்போது நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கேட்டிருப்பீங்க இல்லையா, அது இப்போது அதுக்குண்டான பலன் கிடைக்கும். அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். அரசாங்க திட்டங்கள் மூலிமா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். இப்போது ஒரு அரசாங்கத்தில் ஏதோ ஒரு பணம் வருது, உங்களுக்கு அந்த பெனிஃபிட் இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் முயற்சி பண்ணலாம், அப்போ கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், பெரிய மனிதர் தொடர்பு ஏற்படும். அவங்க மூலிமா ஒரு கொடுக்கல் வாங்கல் மூலிமா நல்லது நடக்கும். குழந்தைகள் வழியில் உங்களுக்கு கவனமாக இருக்கணும், மனைவி வழியிலும் கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் தந்தையார் வழியில் அவரோட உடல்நலத்தை பார்த்துக்கணும். அடிக்கடி மருத்துவ தந்தை இருந்தார்னா அவரை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அவர் மூலிமா உங்களுக்கு பிற்காலத்தில் நன்மை தான் ஏற்பட போகுது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசியாதிபதி சூரியன் தான், சிவனுடைய அம்சமாக சொல்லப்படுறாரு. அப்போ பழமை வாய்ந்த சிவன் கோயிலுக்குள்ள போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். மாலை வேளையில் பண்ணலாம். பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமையிலே சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு சிவனை வழிபடுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. தினசரி சூரிய நமஸ்காரம் பண்ணாலே நல்லதுதான். சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே அதை நான் சொல்லிட்டு வரேன். அது கண்டிப்பாக செய்யணும். பெருசாக ஒன்றும் செய்ய வேணாம். ஓம் ஆதித்யா நம அப்படிதான் ஒரு 21 தடவை சொல்லுங்கள். 3 தடவை சுற்றி வாங்க, சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்கள். அவ்வளோதான் விஷயம். இது தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரணும். உங்கள் ராசிக்கு அதிபதி அந்த சூரியனாக இருக்கிறனால கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் செய்து வர வேண்டும். இது பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளும் தீர்ந்துடும். சின்ன சின்ன பிரச்சனை வரும், அதை சமாளிச்சிருவீங்க. செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது பெரிய பெரிய சாதுக்கள், துறவிகள், இப்போலாம் இல்லற சன்னியாசி குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணணும். அவங்களாம் எப்படின்னாக்கா வாழ்ந்து கெட்டவங்க, அப்பேற்பட்டவங்களுக்கு உதவி பண்ணுறது தான் விசேஷம். உங்களுக்கு கண்டிப்பாக நற்பலன் தான் கிடைக்கும். கெட்ட பலன் வந்து போயிடும், கண்டிப்பாக போயிடும். அதனால் இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களை பொதுவாக பார்க்கும்பொழுது நான் சொன்ன இந்த இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மேன்மேலும் வெற்றி பெற்று நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அந்த இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து இப்போ உள்ள தசாபக்தி அது கண்டிப்பாக பார்க்கணும். ராசி பலனாலே கோச்சார பலன் சொல்லுவாங்க. அப்போ தசாபக்தி பலன் தான் கண்டிப்பாக நல்லது செய்யும். 50% தசாபக்தி பலன் பார்க்கலாம், 50% கோச்சார பலன் பார்க்கலாம். அப்போ அந்த வகையில் தசாபக்தி பலன்கள் கண்டிப்பாக நன்மை செய்யும். அந்தந்த கிரகங்கள் அந்தந்த தசாபக்தியில் அதனுடைய வேலையை கண்டிப்பாக செய்யும். இது தெரியாமல் தான் எல்லாரும் போயிட்டு முயற்சின்னு இருக்கோம். பொதுவான பலனை பார்த்துட்டு நடக்கலையே போலேன்னு வருத்தப்படக்கூடாது. அதனால் சுய ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு அனுப்பி வைத்தீர்களானால், எனக்கு ஃபோன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டீங்களால் கண்டிப்பாக உங்களை ஜாதகத்தை நல்லா அலசி ஆராய்ந்து நல்லா பொறுமையாக பார்த்து தான் சொல்லுவேன். அவசரப்பட மாட்டேன். உங்களுக்கு தகுந்த பரிகாரம் கண்டிப்பாக உண்டு. என்னுடைய அனுபவத்தை வச்சு உங்களுக்கு சொல்லி உங்களை அதிலேருந்து பிரச்சனைலேருந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவேன் என்று சொல்லி இதன் மூலிமா நீங்கள் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனை நீங்கள் தீர்த்துக்கலாம். அதனால் நீங்கள் வாழ்க வளமுடன், எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.